அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்பார்ந்த எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. சிந்திக்க சிறிது நேரம் என்கின்ற இந்த தொடருடைய நான்காவது காணொளி இது. இன்ஷா அல்லாஹ் நீங்க எல்லோரும் ஆரோக்கியத்தோடும் ஈமானோடும் இருக்கிறீங்க அப்படின்னு நான் ஆதரவு வைக்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா அருளையும் நம்மளுடைய வாழ்க்கையில கொண்டு வருவானாக. அன்புக்கினி அவர்களே, ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில வந்து மிக முக்கியமானது செயல். நாம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. காலையில் எந்திரிச்சதுலேருந்து இரவு தூங்குற வரைக்கும் நாம செய்த செயல்கள் என்ன அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்றான், உங்களுடைய செயலை நீங்கள் கவனியுங்கள், உங்களுடைய செயல் சரியான செயலாங்கிறத பாருங்கன்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ செயலை ஒரு மனிதன் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இந்த செயலினால் நான் நன்மையை செய்கின்றேனா, இந்த செயலை கொண்டு தீமை நடக்கின்றதா என்பதை நாம பார்க்கணும். ஒரு செயலை வச்சு தான் ஒரு மனிதனை வந்து ஜட்ஜ் பண்ண முடியும். அவனுடைய உள்ளத்துல என்ன இருக்குதுங்கிறது நமக்கு தெரியாது. அவனுடைய வெளிப்பாடு தான் நாம அவனை ஜட்ஜ் பண்றதுக்கான ஒரு நிலையாக இருக்கும். அன்பானவர்களே, அதனால தான் ஈமான் அப்படிங்கிறது உள்ளம் சார்ந்திருந்தாலும் அந்த ஈமானுடைய வெளிப்பாடு அப்படிங்கிறது செயல் சார்ந்து தான் இருக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. ஈமான் உள்ளத்துல இருக்குது. நாம அல்லாஹ்வை நம்புறோம், மறுமை நாளை நம்புறோம், கேள்வி கணக்கை நம்புறோம், சொர்க்க நரகத்தை நம்புறோம். இதெல்லாம் நம்பிக்கை. ஆனா அந்த நம்பிக்கை வெளிப்பாடாக செயல்பாடாக வரணுங்கிறது இஸ்லாம் சொன்ன மிக முக்கியமான அம்சம். இத பல முஸ்லிம்கள் நாம மறந்துடுறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாங்கள் நம்புறோம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேள்வி கேட்பாங்கிற ஈமான் கொண்டிருக்கிறோம். ஆனா செயல்பாடு பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப மோசமான செயலை செய்வோம். அல்லது சில செயல்களில் நாம சரியா இருப்போம், சில செயல்களில் சரியா இருக்க மாட்டோம். உதாரணத்துக்கு தொழ தொழுவோம், ஆனா பார்த்தீங்கன்னா வட்டி வாங்குவோம். தொழுவோம், ஆனா தப்பான வார்த்தைகளை பேசுவோம். தொழுவோம், சினிமாவை பார்ப்போம், இசையை கேட்போம். தொழுவோம், பிற மக்களை ஏமாற்றுவோம். தொழுவோம், பொருளாதார மோசடி செய்வோம், பொய் சொல்லுவோம், புறம் பேசுவோம். இப்படியான நிறைய விஷயங்களை நாம் வந்து செய்வோம். அன்பானவர்களே, நம்மளுடைய செயல்கள் கரெக்டாகணுங்கிறதுக்கு தான் இஸ்லாம் நிறைய விஷயங்களை நமக்கு கற்றுத்தருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் தூதராக அனுப்பப்பட்டதனுடைய நோக்கம் என்னன்னா, யானி நல்ல பண்புகளை முழுமைப்படுத்துவதற்காகன்னு சொன்னாங்க. ஸோ நற்பண்புகளை முழுமைப்படுத்துவதற்காக தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நம் மத்தியில் அனுப்பப்பட்டாங்கன்னா, அப்போ நம்மளுடைய செயல் அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறது எவ்வளோ அவசியமாக இருக்குதுங்கிறத பாருங்க. ஒரு தனி மனிதனாக குடும்பத்தில் இருக்கும் பொழுது, சமூகத்தில் பயணிக்கும் பொழுது நம்மளுடைய செயல் ரொம்ப முக்கியம்.
சில பேர் பேசிடுவோம், நாம நாம நல்லவர்கள் மாதிரி பேசிடுவோம். ஆனா செயல்பாடுன்னு வரும் பொழுது ரொம்ப மோசமான செயலை செய்வோம். தனி மனிதனாக ஒரு மனிதன் பப்ளிக்ல வந்துட்டு அழகாக பேசக்கூடியவராக இருப்பார். ஆனா அவருடைய தனி தனி மனித வாழ்க்கைங்கிறது ரொம்ப மோசமா இருக்கும். அவர் பிறர்கிட்ட பேசுறது ரொம்ப மோசமா இருக்கும். அவரோட பிஸ்னஸ் டீலிங் வந்து ரொம்ப மோசமா இருக்கும். பொருளாதார குடுக்கல் வாங்கல்ல அவர் ஏமாற்றக்கூடியவரா, வாக்கு மீறக்கூடியவரா இருப்பார். அது மாதிரி குடும்ப குடும்பத்துல வந்து அவருடைய மனைவியோட அவருடைய பிள்ளைகளோட அவர் சரியா இருந்துக்க மாட்டார். இது மாதிரி பேசும் பொழுது அவங்க நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை பார்க்க முடியும். இப்போ செயல்பாடை சரி பண்ணலைன்னா ஒரு முன் ஒரு ஒரு முஸ்லீமுடைய ஈமான் சரியாக இருக்காது. செயல்பாடு ரொம்ப ரொம்ப அவசியமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக மனிதர்கள்ட்ட எப்படி பழகணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல நமக்கு நிறைய பாடம் எடுத்திருக்கிறாங்க. எப்படி பேசணும், ஒரு மனிதனை தாழ்ந்து பார்க்கிறது, ஒரு மனிதனை எனக்கு குறைவானவன் பார்க்கிறது, இது கூட கேவலமான ஒரு செயல். ஒரு மனிதன் வந்து தவறான நிலைப்பாட்டில் இருக்கிறான், இருந்தும் கூட அவனை நேசிக்கணும்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நேசிச்சு அவனுக்கு நல்ல விஷயங்களை சொல்லணும். தாவா செய்தால் கூட நாம வந்து ஒரு மனிதன் தப்பு செய்யறான், அவன்கிட்ட போய் தாவா செய்யறோம், தாவா செய்தால் கூட கடுமையா நடந்து கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கம் இது. அப்போ சக மனிதனை ஏமாற்றாமல், சக மனிதனுக்கு அவனுடைய உள்ளத்தை வந்து காயப்படுத்தாம, முடிந்த அளவுக்கு நல்ல பண்புகளோடு வெளிப்படையாக வாழக்கூடிய வாழ்க்கையை வந்து இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருது. எதை எடுத்துக்கிட்டாலும் என்னுடைய உள்ளம் சிறப்பா இருக்குது, என்னுடைய உள்ளத்துல தான் தக்குவா இருக்குது, என்னுடைய உள்ளத்துல தான் ஈமான் இருக்குது, அதனால நான் எந்த வேணாலும் செய்யலாம் அப்படின்னா அது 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 வந்து பொய். நம்ம சொல்லுவோம்ல, அது வந்து இரட் இரட்டை முகமுடைய உடையவர்கள் செய்யக்கூடிய காரியம். ஒரு காலமும் அப்படி நம்ம செய்யக்கூடாது. அப்போ அதே மாதிரி வந்து தவறான விஷயங்களை செய்யறது எப்படி தப்போ அது போல தவறான விஷயங்களோடு இருக்கக்கூடியவர்களோடு பழகுவது, அவர்களை நம்புறது, அவர்கள்ட்ட ஏமாறுறது, அவர்களை என்கரேஜ் பண்றதும் ரொம்ப பெரிய தப்பானது. அதையும் நாம வந்து செஞ்சிருவோம். கேட்டா இவர் வந்து முஸ்லீம், நான் சப்போர்ட் பண்ணணும், அவர் முஸ்லீமா இருந்தாலும் சரி என்னவா இருந்தாலும் சரி நல்லது செஞ்சாதான் சப்போர்ட் பண்ணணும், நன்மையான காரியத்தை தான் சப்போர்ட் பண்ணணும். அல்லாஹ் அல்லாஹ் அதனால தான் சொல்றான், தஆவனு அலல் அலல் பிர்ரி வத் தக்வா. நீங்க தக்வாலையும் நல்ல விஷயங்களையும் ஒன்று சேருங்க. புரியுதா? அப்போ சும்மா அந்த இப்போ இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா பாப்புலாரிட்டி அது ஒரு பெரிய ஒரு ஃபித்னா. ஒருவர் வந்து ஒரு இஸ்லாமிய கான்டென்ட் கிரியேட் பண் கிரியேட் பண்ணி பண்றாரு, ஒரு தாவா செய்கிறாருன்னே வச்சுக்கங்களேன். அவர் தாவா செஞ்சதுனாலேயே அவர் வந்து மிக சிறந்தவர், மிக நல்லவர், தூய்மையானவர் அப்படின்னு அவரை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நம்புறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிறைய.
அது அவருக்குமே பிரச்சனை. அதாவது நம்பப்படக்கூடியவருக்கும் பிரச்சனை, நம்பக்கூடியவங்களுக்கும் பிரச்சனை. அதே மாதிரி யாரையுமே நம்ம வந்து அவங்களுடைய ஆக்ஷன், அவங்களுடைய செயல்பாடை வைத்து தான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்பிக்கை கொள்ள முடியும். செயல்பாடு ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஒரு ஒரு மோசமாக செயல்படுகிறார், தனி மனிதனாக நிறைய தவறுகள் செஞ்சிருக்கிறாருன்னா அவர்கிட்ட ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது. அவருக்கு அட்வைஸ் பண்ணணும், அவர்கிட்ட ஒதுங்கி இருக்கணும். மீண்டும் மீண்டும் அவரை என்கரேஜ் பண்ணக்கூடாது தப்பு செய்யறதுக்கு. ஸோ அதனால செயல்பாடு ரொம்ப ரொம்ப அவசியமானது சகோதரர்களே. அதே மாதிரி இளைஞர்கள், நம்மளுடைய இப்போ வெளியில நீங்கள் வந்து மஷா அல்லாஹ் சில இளைஞர்கள் வந்து என்ன எப்படி இருக்கிறோம், தாடி வச்சிருக்கிறோம், தொழுகத்துக்கு வரோம், எல்லாம் ரைட்டு. ஆனால் தாய் தந்தையர்கள்ட்ட நடந்துக்கும் பொழுது நம்மளுடைய செயல்பாடு ரொம்ப மோசமாக இருக்குது. தாய் தந்தையர்களை மதிக்கிறது இல்லை, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமையை கொடுக்கறது இல்லை, ரொம்ப மோசமான வார்த்தைகளை பேசக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மாஷா அல்லாஹ் மார்க்கத்தில் நல்லா பிடிப்போடு தீனில் உறுதியாக இருக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறது இல்லைன்னா குடும்பத்தை கவனிக்கிறது இல்லை, சம்பாதிக்கிறது இல்லை, பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை கொடுக்கறது இல்லை, மனைவி கொடுக்க வேண்டிய ஹக்கை கொடுக்கறது இல்லை. இதெல்லாம் செயலில் குறைபாடுகள், தவறான விஷயங்கள். இதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிச்சிருக்கிறாங்க. இப்படி இருக்கிறதுக்கு இஸ்லாம் சொல்லலை. இஸ்லாம் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஈமான் வெளிப்படுத்தக்கூடிய நிலையை எதிர்பார்க்குது. நம்மளால வந்து தனி மனித வாழ்க்கையிலையும் குடும்ப வாழ்க்கையிலையும் சமூக வாழ்க்கையிலையும் சிறப்பான வாழ்க்கைய நம்ம தான் ரோல் மாடல் மற்றவங்களுக்கு, இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு. நம்மளுடைய செயல் தான் அவங்களுக்கு இஸ்லாம். அப்படி இருக்கும் பொழுது நாம எவ்வளவு அழகான செயல்பாடுகளை இந்த சமூகத்துக்கு நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு சின்ன புன்னூர் புன்முறுவல், சின்ன சிரிப்பை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்கான்னு சொல்றாங்க. இந்த சின்ன செயலை கூட சதக்கான்னு சொல்றாங்க. அப்போ பாருங்களேன், எவ் எவ்வளோ ஒரு ஒரு உயர்ந்த பண்புகளோடு நாம் வாழ வேண்டியது இருக்கு, உயர்ந்த செயல்களோடு நம்ம வாழ வேண்டியது இருக்குதுங்கிறத பாருங்க. அதனால நம்ம செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் நாளைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாட்ட கேள்வி இருக்கு. அதனால நம்மளுடைய செயலை நம்ம கவனிப்போம், நம்மளுடைய ஆக்ஷனை நம்ம கவனிப்போம். அது ஈமானோடு தொடர்போடு இருக்குதாங்கிறத பார்ப்போம். எதை ஈமான் கொண்டிருக்கிறோமோ அது மாதிரி நம்மளுடைய பேச்சுகளை, நம்மளுடைய செயல்பாடுகளை வச்சுக்கொள்வோம். எதை செய்யறோமோ அது ஈமானோடு தொடர்போடு இருக்கணும். அல்லாஹ்வை நம்புறவன் செய்யற மாதிரியான செயல்பாடுகள் இருக்கணும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவன் செய்யக்கூடிய செயல்பாடாக அது இருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தூதராக ஏற்றுக்கொண்டவன் இருக்கக்கூடிய, ரசூலுல்லாஹை என்னுடைய தலைவராக ஏற்றுக்கொண்ட அந்த சமூகம் எப்படி செயல்பட்டுச்சோ அது மாதிரி செயல்படணும், சஹாபாக்கள் போல். அப்படியானவர்களாக, உண்மையானவர்களாக, நேர்மையானவர்களாக, இந்த சமூகத்துக்கு அவசியமான மக்களாக, புரோஜனமான மக்களாக நாம் இருக்கணும்னா நம்மளுடைய செயல்பாடுகளை கவனிக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய செயலை பக்குவப்படுத்துவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.